இறுக்கம் ரத்தின முதலியார் உண்ணா நோன்பிருந்து ஒருவேளை மட்டுமே உணவருந்தி பெருமானாரிடம் பாடல்கள் வெளியிட சம்மதம் வாங்கினார். முதன் முதலில் திருவருட்பா வெளியீட்டை 1867ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நிறைவேற்றினார். இம்முதற் பதிப்பின் முகப்பேட்டில்தான் முதன் முதலாக திருவருட்பிரகாச வள்ளலார் எனும் சிதம்பரம் ராமலிங்க பிள்ளை என அடிகள் குறிப்பிடப் பெறுகிறார்கள். திருவருட்பிரகாச வள்ளலார் எனும் சிதம்பரம் ராமலிங்க பிள்ளை அவர்கள் திருவாய் மலர்ந்தருளிய திருவருட்பா என அச்சிடப்பட்டது. திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் சிறப்பு பெயரை பெருமானுக்கு இட்டு இம்முகப்பேட்டில் அச்சிட்டவர் தொழுவூர் வேலாயுத முதலியாரே ஆவார். முதலியார் திருவருட்பா வரலாறு என்னும் நூல் எழுதியுள்ளார். அதில் கீழ்வரும் பாடல்களில் எல்லாம் வள்ளலார் எனும் பெயர் இடம்பெற்றுள்ளது. அதில் ஒரு பாடலாவது பாடல் 28இல் தனித்துரைத்த ராமலிங்க தனிமறை ஆதரித்து உய்ந்தார் இனித்த அருட்பிரகாச வள்ளல் என இனிதேத்தி அனித்த மற்றார் சில அறவர் அந்தோ என் போன்ற மறந்து மனித்தன் எனக் கொண்டொழிந்தார் மலர்வாழ்வில் சில மறவர் என்று தொழுவூர் வேலாயுத முதலியார் பாடினார். சுவாமிகள் என்று வழங்காமை வேண்டுமென அடிகள் தடுத்து விட்டமையால் வேறு செயலறியாது எங்கனம் பெருமானை சிறப்பிப்பது என்று அறியாது இறுதியாக திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் ராமலிங்க பிள்ளை என வழங்கத் தொடங்கினார். நூல் வெளிவந்த பின் இதனை கண்ணுற்ற அடிகள் வருந்தினாராம். பின்னர் ஒருவாறு சமாதானப்பட்டு திருவருட்பிரகாச வள்ளல் ஆர் என்று கேட்கிற ராமலிங்கம் என்று வைத்து கொள்ள வேண்டுமோ என்று சமாதானப்பட்டாராம். அதாவது திருவருட்பிரகாச வள்ளலார் என்று அவரை அழைத்த பெயரை திருவருட்பிரகாச வள்ளல் யார் என்று கேட்பதை போல் நினைத்து கொள்ள வேண்டியதோ என்று பொருள் கொண்டு அப்பொழுதும் அந்த புகழாரத்தை ஏற்க மறுத்த உத்தமராகவே பெருமானார் இருந்திருக்கின்றார்கள்.